ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் திருக்கூடலூர் ஸ்ரீ ஜகத்ரட்க்ஷக பெருமாள். இவருக்கு இன்னொரு பேர் வையம் காத்த பெருமாள்னு பேர். இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர் சங்கம க்ஷேத்திரம்னு பேர். இதோட சிறப்பு தல வரலாறு வந்து நிறைய உண்டு. புராண கதைகள் உண்டு, சிறப்பாக நடந்தது, இப்போ ரீசெண்டாக நடந்ததும் உண்டு. இந்த க்ஷேத்திரத்துக்குன்னு முக்கியமான இது என்னென்னா, பிரிந்த தம்பதிகள் வந்து திருப்பி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த சூரியன் செவ்வாய் தொடர்பு எந்தெந்த ஜாதகத்தில் யாராருக்கு இருக்கோ அவளுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் உள்ளவாலும் சரி, இந்த கோச்சார இந்த இதில் வரக்கூடிய டச் பண்ணாலும் சரி, இவாளுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு நுணுக்கமாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். கோர்ட்டு டைவர்ஸ் இந்த மாதிரி போனவாளும் இருக்குது. பிரிந்தவர்கள் அதுலேருந்து பிரிஞ்சவாளும் உண்டு. இந்த பிரிந்தவர்களும் திரும்பி சேர்ந்து ஒன்றா வாழ்ந்து பல காலம் சந்தோஷமாக இருக்க பண்ணக்கூடிய ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை செய்ய வேண்டியது என்னென்ன, தொடர்ந்து 16 நாளைக்கு வந்து வெண்ணையும் டைமண்ட் கல்கண்டும் நைவேத்தியம் பண்ணிட்டு பெருமாளுக்கு அதை குழந்தைகளுக்கு விநியோகம் பண்ணி இது மாதிரி தொடர்ந்தாப்ப 16 நாள் பண்ணிட்டு வரும்போது பிரிந்த தம்பதிகள் ஒன்றா சேருவா. நிச்சயமாக அது நடக்கும். எங்களால் அது மாதிரி தினமும் போக முடியாது 16 நாளைக்குன்றவா 16 நாளைக்கும் வந்து அவள் பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணாலே அந்த அர்ச்சனை பண்ணி வரும்போது இந்த பிரிந்த தம்பதிகள் வந்து நிச்சயமாக ஒன்றா சேருவா. இந்த டைவர்ஸ்லாம் ஆகாமல் அவளும் ஒருமித்த தம்பதிகளாக இருந்து வாழ்வாங்க வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தலத்தோட மகிமை.